பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகா கும்பாபிஷேகம் நிகழவுள்ளது. தொடர்ந்து எந்திர பூஜைகளும் அதற்கான பூர்வாங்க பூஜைகளும் மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல அதாவது பழமை வாய்ந்த ஆலயம் ஒன்று, நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள பழமை வாய்ந்த ஆலயம். பக்தர்கள் எங்களோட எஸ்டிமேட் எப்போதும் பார்த்தீங்கன்னா திருவிழானாலே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கூடுவாங்க. நம்ம ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் பேர் நம்ம ஆலயத்துக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம அம்மாவோட, ஏன்னா அது ஆதியிலேருந்து உள்ளவங்க. எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஆதியில் வந்து மரத்துக்கு கீழே தான் அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து உருவானவங்க தான் அம்மா. வர்றவங்க வந்து பக்தர்கள் வந்து நன்மை நிறையா பெற்றுட்டு போயிருக்காங்க.
தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் ஏறக்குறைய ஒரு நூற்றி முப்பது ஆண்டுகள் இவ்விடத்தில் இருக்கின்றது.
எல்லாம் வல்ல கற்பக விநாயகப் பெருமானுடைய திருவருளாலும் இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ காளி அம்பாள் திருவருளாலும் இதர பரிவார மூர்த்திகளுடைய திருவருளாலும் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகா கும்பாபிஷேகம் நிகழவுள்ளது. தொடர்ந்து எந்திர பூஜைகளும் அதற்கான பூர்வாங்க பூஜைகளும் மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோயில் தலைவர், அர்ச்சகர்கள், பூஜை நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள், நம்முடைய யோகி எல்லாருமே எல்லாரும் தெரிஞ்சவங்க, எல்லாரும் ஒரு பல முறை தொடர்பு கொண்டாங்க கும்பாபிஷேகத்துக்கு வரணும்னு. அதே நேரத்தில் எங்களுக்கு இந்தியாவிலையும் பல கும்பாபிஷேக வேலைகள் இருக்கிறதுனால எப்படியாவது இந்த ஜோகூர் வரும்போது உள்ளே வந்து எப்பவும் கோட்டுமலை விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் போவேன் எப்போ வந்தாலும். அதனால் கோட்டுமலை பிள்ளையார் பார்த்து இந்த பக்கத்தில் இருக்க நம்ம கோயிலுக்கு வரணும்னு சொல்லும்போது அளவு கடந்த மகிழ்ச்சி உங்கள் எல்லாரையும் பார்த்தது. கும்பாபிஷேகம் மிக மிக சிறப்பாக நடைபெற்று நம்முடைய காளிகாம்பாள் திருவருளால் எல்லா நலன்களும் மேன்மேலும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து நாங்களும் பிரார்த்திக்கிறோம். நோய் நொடியற்ற வாழ்க்கை, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி எல்லாவற்றையும் வாரி வழங்கக்கூடிய அன்னை ஸ்ரீ காளிகாம்பாள் திருவருளால் எல்லா வளங்களும் மேலும் பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்து வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நான் கா பார்த்திபன், ஆலய தலைவர். நம்மளோட ஆலயத்தோட பேர் வந்து பெர்சத்வான் பங்கானூர் தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மஸ்ஜித் இந்தியா கோலாலம்பூர். திருச்சிற்றம்பலம். தென்னாதுடைய சிவனை போற்றி எல்லாத்துக்கும் இறைவா போற்றி. வந்திருக்கிற பத்திரிகை நண்பருக்கு அடியனின் பணிவான வணக்கங்கள். தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மகா கும்பாபிஷேகம் மகா கும்பாபிஷேகம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு வந்து எந்திர பூஜை வந்து நடைபெற்றது. தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல அதாவது பழமை வாய்ந்த ஆலயம் ஒன்று, நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள பழமை வாய்ந்த ஆலயம். இப்போ வந்து நம்ம வந்து அஞ்சாவது கும்பாபிஷேகம் நம்ம வந்து செய்கிறோம். வருகின்ற பதினேழாம் தேதி ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை மணி பத்துலேருந்து பதினொன்று இருபது வரைக்கும்.
பதினஞ்சாம் தேதி வந்து நம்ம வந்து அந்த எந்திரமெல்லாம் வைப்போம். பதினாறாம் தேதி எண்ணெய் சாத்துதல், பதினேழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுது. ஸோ பக்தர்கள் அனைவரும் வந்து நம்மளோட பூஜையில் வந்து சிறப்பாக வந்து கலந்துக்குங்க. அன்னையோட ஆசீர்வாதம் பெற்றுக்குங்க. அந்த வேளையில் இப்போ சில ஆலயத்துக்கும் சரி, இல்லை வந்து நிறைய பேர்த்துக்காக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பத்திரிக்கை வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழல். அதனால் இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாரும் இதை வந்து ஒரு அழைப்பதாக ஏற்று வருகின்ற பதினேழாம் தேதி வந்து நம்ம மகா கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. நன்றி. பிரமுகர் வந்து நம்ம த தேவஸ்தானத்துலேருந்து தான் ஸ்ரீ நடராஜ ஐயா வராங்க, தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் எம்ஐசி, அப்புறம் வந்து டத்தோஸ்ரீ எம் சரவணன், அப்புறம் வந்து ஒய்பி அரவிந்த் சாமி டிபிஎம்லேருந்து, அப்புறம் நம்மளோட நாடாளுமன்ற பத்துவை சேர்ந்தவங்க பி பிரபாகரன், அப்புறம் நிறையா பிரமுகர் வராங்க. லிஸ்ட் இன்னும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பக்தர்கள் எங்களோட எஸ்டிமேட் எப்போதும் பார்த்தீங்கன்னா திருவிழானாலே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கூடுவாங்க. நம்ம ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் பேர் நம்ம ஆலயத்துக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம், மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி மற்ற மற்ற வட்டாரங்களும் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஆலயத்துக்குன்னு அம்மாவுக்குன்னு வந்து நிறையா பக்தர்கள் இருக்காங்க. அது நம்மளோட எஸ்டிமேட்டுங்க. என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நம்ம அம்மாவோட, ஏன்னா அது ஆதியிலேருந்து உள்ளவங்க. எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஆதியில் வந்து மரத்துக்கு கீழே தான் அவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து உருவானவங்க தான் அம்மா. வர்றவங்க வந்து பக்தர்கள் வந்து நன்மை நிறையா பெற்றுட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும் போது அவங்களோட கஷ்டங்களாக இருக்கட்டும், அவங்களோட சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லாம் வந்து எந்த ஒரு கா காரியமாக இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து உடனேக்கு உடனே அந்த தீர்மானம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் போது அதனால அம்மாவோட பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. Malaysia அளவில் கூட நம்ம Malaysia அளவில் தவிர்த்து வெளிநாடுங்களையும் இருக்காங்க. இப்போ ஊர்லேருந்தும் ஊர் இந்தோனேஷியா, அப்புறம் யூஎஸ், சிங்கப்பூர், இப்போ சிங்கப்பூருக்குலாம் அம்மாவோட இது பக்தர்கள் இருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காடி பார்க்கிங் அவங்களோட வசதி. இப்போ வந்து பக்தர்கள் வந்தாங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி டிபிகல் பின்னாடி வந்து பார்க்கிங் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பக்கத்தில் வந்து ஹோட்டல் இருக்குது. அப்புறம் பின்னாடியும் இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டி ஒன் பிளாசா இருக்குது. இப்போ அங்கே வந்து அவங்களோட பார்க்கிங் கார் கார் நிறுத்த இடம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். டாவாங்கி மின்னுக்கு பெரிய பார்க்கிங் இருக்குது. ஸோ அதை தவிர்த்து நம்ம என்னன்னா நம்மளோட பக்தர்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னால நம்மளோட போலீஸ் அதிகாரியாக இருக்கட்டும், நம்மளோட டிராஃபிக் அதிகாரியாக இருக்கட்டும், ரேலாவாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம வந்து ஆம்புலன்ஸு, ஏன்னா அவங்களுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அதெல்லாம் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்போ அவங்கெல்லாம் எல்லாம் இருந்து பாதுகாப்பாங்க.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் தாழ் வாழ்க, மெய்ப்பொழுது நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
பத்திரிகை நிருபர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயம் ஏறக்குறைய ஒரு நூற்றி முப்பது ஆண்டுகள் இவ்விடத்தில் இருக்கின்றது. இதே வேளையில் இன்று கும்பவேச மகா கும்பவேசத்தை முன்னிட்டு சிறப்பு வருகையாளராக தமிழ்நாட்டிலிருந்து பிச்சை குருக்கள் வந்திருந்தார். அவருக்கு எங்களுடைய ஆலய சார்பில் மனமார்ந்த நன்றியும். தொடர்ந்து சில ஆலயங்களுக்கு நாங்கள் வந்து பத்திரிகை கொடுக்க பிடிக்க தவிர்த்த தவிர்த்ததினால் இதே அழைப்பாக ஏற்று மற்ற ஆலயங்களும் பக்தர்களும் வர வேண்டும் என்று உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். மற்றும் இந்த கும்பேச பூஜையை சிறப்பாக நடத்தி வரும் திரு லோகேஷ் குருக்களுக்கு எங்களுடைய ஆலய சார்பிலும் மற்றும் இது சிறப்பாக நடத்தி வரும் இந்த ஆலயத்தை தலைவர் பார்த்திபன், ஆலய குருக்கள் திரு பூவேந்திரன் மற்றும் நிர்வாக உறுப்பினர் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, ஆலய சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நமது மஸ்ஜித் மஸ்ஜித் இந்தியா ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையிலே துவங்கி சிறப்பான முறையில் இன்றைய தினத்திலே பூர்வாங்க வழிபாடுகளை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுக்கு மேலும் சிறப்பு சேவிக்கின்ற வகையிலே தமிழ்நாட்டிலிருந்து நமது பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் அண்ணா அவர்கள் நமது ஆலய நிர்வாகத்தோட அன்புக்காகவும் பண்புக்காகவும் அவங்களோட வேண்டுகோளுக்காகவும் இன்றைய தினத்திலே காலையிலே வருகை புரிந்தார். இந்த கும்பாபிஷேகத்துக்கு அவர் வருகை புரிய வேண்டும் என்று பல காலமாக நாங்கள் வேண்டுகோள் வகுத்து கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவரோட ஷெட்யூல் அதிகமாக இருந்தாலும் பிஸியான ஒரு நேரத்தில் இருந்தாலும் இன்னைக்கு நமக்கு வந்து வருகை புரிந்து அவர் வந்து நம்ம ஆலயத்துக்கு பெருமை சேர்த்தார். இவ்வகையில் அவருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பாபிஷேகமானது வருகின்ற பதிமூணாம் தேதி கணபதி ஹோமம் துவங்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு தினங்களும் காலையிலும் மாலையிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று பதினாலாம் தேதி மகாலட்சுமி வழிபாடும் தீப பிரதிஷ்டையும் நடைபெறும். பதினைந்தாம் தேதி மாலையிலே எல்லாம் வல்ல அம்பிகை பாலாலய சந்நிதியிலிருந்து யாகசாலைக்கு பிரவேசமாகி யாகசாலை வழிபாடுகள் நடைபெற இருக்கின்றது. யாகசாலை வழிபாடுகளை தொடர்ந்து மகா கும்பாபிஷேகமானது எதிர்வரும் பதினேழாம் தேதி சிறப்பான முறையிலே மங்கள வாத்தியம் முழங்க, வேத மந்திரங்கள் முழங்க மிக சிறப்பான முறையிலே புடைசூழ பக்தர்கள் புடைசூழ சிறப்பான முறையிலே இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பான முறையில் நடத்தி கொடுப்பதற்கு ஆலய நிர்வாகம் எங்களை தேர்ந்தெடுத்து இந்த கும்பாபிஷேகம் நடத்தி வைப்பதற்கு தேர்ந்தெடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் என்னுடன் இணைந்து தமிழ்நாட்டிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து ஸ்ரீ சாய்மகேஷ் சிவம் மற்றும் திரு திருப்பரங்குன்றத்திலிருந்து சிவாச்சாரியர் பெருமக்கள் மற்றும் திருத்தணி முருகன் கோயிலிருந்து சிவாச்சாரிய பெருமக்கள், பெங்களூர் பாடசாலையிலிருந்து சிவாச்சாரிய பெருமக்கள் வந்து மேலும் Malaysia சார்ந்த தலை சிறந்த சிவாச்சாரியர்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்த இருக்கின்றோம். எல்லோரும் வருகை புரிந்து இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்து எல்லாம் வல்ல அம்பிகையின் பரிபூர்ண திருவருள் கடாட்சம் பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.